வணக்கம், நான் உங்கள் சதீஷ். இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தோம்னா, அனைத்து பள்ளிகளையும் முறையாக பராமரித்தல். அங்கன்வாடி பள்ளி, துவக்கப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி எல்லாத்துக்குமே Manjarahalli கிராம பஞ்சாயத்துலேருந்து என்ன பண்ண முடியுமோ, எந்த மாதிரி சப்போர்ட் பண்ண முடியுமோ எல்லா சப்போர்ட்டையும் நம்ம பண்ணலாம். நம்மளோட எதிர்கால சந்ததியர் எப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு தீர்மானிக்கிற இடம் தான் இந்த ஸ்கூல்ஸ். ஒரு கல்வி மூலிமா ஒரு மனுஷன் எந்த அளவுக்கு உயர்ந்து நிற்கலாம், கல்வி மூலிமா ஒருத்தன் என்னெல்லாம் கற்றுக்க முடியும் அப்படின்றத நான் உணர்வுபூர்வமாக அறிஞ்சவன். பல பேர் உணர்வுபூர்வமாகவும் பார்த்துருக்கேன், நேர்லையும் பார்த்துருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. கல்வின்றது எவ்வளோ முக்கியம். கோயில் ஒவ்வொரு கிராமத்துலையும் எந்த அளவுக்கு கோயில் இம்பார்ட்டன்ட், எந்த அளவுக்கு நம்ம கோயிலை பராமரிக்கமோ அதே அளவு நம்ம கல்வி, ஸ்கூல், இதை ரெண்டையும் நம்ம பராமரிக்கணும். கல்வியோட வளர்ச்சியை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும். பெற்றோர்கள் சப்போர்ட் பண்ணணும், சமுதாயம் சப்போர்ட் பண்ணணும், ஆசிரியர்கள் சப்போர்ட் பண்ணணும். இது எல்லாமே ப்ராப்பரான ஒரு கட்டமைப்பின் கீழ் இருந்துச்சு அப்படின்னா தான் மாணவர்களோட கல்வியோட வளர்ச்சி அதிகமாகும். ஸ்டாஃப்ஸ் ப்ராப்பராக இருக்கணும். கவர்மெண்ட்லேருந்து கொடுக்குற ஸ்டாஃபை கொடுக்கட்டும், அடிஷ்னலாக நம்ம என்ன பண்ண முடியும்னு சொல்லி பார்ப்போம். கிரவுண்டு ப்ராப்பராக இருக்கணும். ஸ்கூல் சுற்றி ஜில்லுன்னு இருக்கிற மாதிரி சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கணும். மரம் நிறைய வச்சு கொடுக்கணும். ஸ்கூல் காம்பவுண்டை சுற்றி சுத்தமாக இருக்கணும். அதுக்கான ஒரு முயற்சி நம்ம உருவாக்கி கொடுக்கணும். ஸ்போர்ட்ஸ் வசதி, விளையாடுறதுக்கு தேவையான வசதி நம்ம உருவாக்கி கொடுக்கணும். வார நாட்களில் குழந்தைங்க விளையாட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பார்க் உருவாக்கி கொடுக்கணும். இது எல்லாமே நம்மளோட கடமை. இது ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட மனுஷன் போயிட்டு பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். எல்லாரும் நம்ம எல்லாம் ஒன்றா சேரும் போது இது பாசிபிள், சத்தியமே இதை நம்ம பண்ணலாம். நான் எடுத்து பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். நான் சொன்ன எல்லாத்தையும் நான் எடுத்து பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். அதை தான் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். இப்போ நான் என்னெல்லாம் சொல்லணும் எல்லாத்தையும் நான் எடுத்து பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். ரொம்ப நாளாக அவங்க வந்தால் பரவாயில்ல, இவங்க வந்தால் பரவாயில்ல, அந்த மாதிரி வந்தால் யோசிக்க வேணாம். நான் பண்ணுறேன், மாற்று கருத்தே வேணாம். என்னால் முடியும், நான் பண்ணுறேன். சப்போர்ட் பண்ணுங்க. இது பாசிபிள் தான். வாருங்கள், ஒன்றிணைவோம். நன்றி.